வணக்கம் நண்பர்களே, பாபா தமிழ் சேனலாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்புகளோடு உங்கள் அத்தனை பேர்களையும் இந்த காணொலியோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொண்டு இந்த காணொலியில் உங்களுக்கு தர இருக்கின்ற தகவல் என்னன்னு சொன்னால், இலங்கை வெர்சஸ் இந்தியா அணியர்களான ஆண்கள் அணியர்களான நேற்றைய தினம் இரண்டாவது டி டுவெண்டி போட்டி இடம்பெற்றது. இலங்கை ரசிகர்கள் உற்சாகத்தோடு இருந்தார்கள். அது தொடர்பாக பல சுவாரஸ்யமான தகவல்களை இந்த காணொலியோடு உங்களுக்கு தர இருக்கிறேன். அதற்கு முன்பதாக நீங்க இப்பதான் நம்ம சேனலை பார்க்குறீங்களா இருந்தால் மறக்காம லைக் பண்ணி, அதே போல இந்த பாபா தமிழ் சொல்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனையும் அப்படி ஒரு தட்டுன்னு தட்டி விட்டுருங்க. காரணம், நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வந்துடும். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். நேற்றைய தினம் இலங்கை வெர்சஸ் இந்தியா அணிகளுக்கான மகளிர் போட்டியிலே இலங்கை அணியினர் வெற்றி வாகை சூடி வரலாற்று சாதனை படைத்திருந்தார்கள். இது இலங்கை ரசிகர்களுக்கு ஒரு சந்தோஷம். வரலாற்று சாதனை என்று சொன்னால், அதாவது மகளிர் அணியினர் இதுவரைக்கும் ஏசிய கிண்ணத்தை வெற்றி கொண்டது கிடையாது. முதல் தடவையாக இலங்கை மகளிர் அணியினர் ஏசிய கிண்ணத்தை சுவீகரித்திருந்தார்கள். இந்த போட்டி தம்புள்ள ரங்கிரி மைதானத்தில் இடம்பெற்றது. இது இலங்கை ரசிகர்களுக்கு ஒரு சந்தோஷமான ஒரு விடயமாக இருந்தால், மறுபுனை இலங்கை ஆடவர்கள் இந்திய அணிக்கு எதிராக படுமோசமான ஒரு தோல்வியினை மேற்கொண்டிருக்கின்றார்கள். இலங்கையினுடைய துடுப்பாட்டம் படுமோசம், அதே போல இலங்கையினுடைய பந்து வீச்சு படுமோசம், கள தடுப்பு ஒரு படுமோசம். குறிப்பாக முதலாவது போட்டியிலே இலங்கை அணியினர் தோல்வி அடைந்திருந்தார்கள். இரண்டாவது போட்டியை பார்க்க வந்த ரசிகர்கள் இந்த போட்டியிலாவது நீங்க வெல்லுங்கடாப்பா, நாங்க பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் ரசிகர்கள் வந்திருந்தாங்க. ஏண்டா அடுத்த மூன்றாவது போட்டுப்பான போட்டியாக அமையும், சல்லி கொடுக்கறதுல பிரயோசனம், குறிப்பா உங்களை நாங்க நம்பி இருக்கிறோம், ஏன்டா இப்படி பண்றீங்க? துடுப்பாட்ட வீரர்களை மாற்றி, பந்து வீச்சாளர்களை மாற்றி, களத்தடுப்பாளர்களை மாற்றி, அதே போல பயிற்றுவிப்பாளர்களை மாற்றி, அதே போல டீம்ல இருக்கிற ஒன்று ரெண்டு பேரை மாற்றி, அதே போல புதிய தேர்வு குழு வேற மாற்றி, என்னத்தரா இதுக்கு மேல மாத்துறது? என்னத்தை மாத்தினாலும் உங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் அப்படியே தானடா இருக்குது. வனிந்து ஹசரங்க படுமோசமான ஒரு துடுப்பா துடுப்பாட்டம், அதே போன்று பந்து வீச்சு, அதே போன்று தசுன் சாணக்க அன்லக்கி என்று தான் சொல்லலாம். தசுன் சாணக்கவும் இரண்டாவது முறையாக பூஜ்ஜியம், இரண்டு போட்டிகளில் பூஜ்ஜியம், அதே போல வனிந்து ஹசரங்க இரண்டு போட்டி பூஜ்ஜியம். இது தொடர்பாக தான் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில் முதல்ல துடுப்படுத்தாடி இலங்கை அணியினர் மொத்தமாக பெற்றுக்கொண்டார்கள் நூற்றி அறுபத்தி ஒரு ஓட்டத்தினை பெற்றுக்கொண்டார்கள். ஒன்பது விக்கெட்டுகளிலிருந்து இருபது ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலை இலங்கை அணி சார்பாக மிகச்சிறப்பான முறையில் ஓரளவு பிரகாசித்தார் குசல் ஜெனித் பெரேரா. இந்த பதிலும் பழைய குசல் பெரேராவை நாங்கள் காணவில்லை. முப்பத்தி நான்கு பதிலுக்கு ஐம்பத்தி மூன்று ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதே போன்று பத்து டிசங்க இருபத்தி நாலு பதிலுக்கு முப்பத்தி ரெண்டு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதேபோல் கமிந்து மெண்டிஸ் இருபத்தி மூன்று பதிலுக்கு இருபத்தி ஆறு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். வேறு யாருமே பெரிதாக பிரகாசிக்கவில்லை. அதாவது ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்களாக வந்த குசல் மெண்டிஸ் முதல் போட்டியில் பிரகாசித்திருந்தார், இந்த போட்டியிலே பிரகாசிக்கவில்லை. அதே போன்று நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் அதுக்கு சரித் அசலங்கையாக இருக்கலாம், அதே போன்று வனிந்து ஹசரங்கவாக இருக்கலாம், தன தசுன் சாணக்கையாக இருக்கலாம். யாருமே பெரிதாக பிரகாசிக்கவில்லை. ரமேஷ் மெண்டிஸ் கூட ஓரளவு துடுப்படுத்த ஆடியிருந்தார். ஆனால் வ- வனிந்து ஹசரங்க, தசுன் சாணக்க படுமோசமான ஒரு துடுப்பாட்டத்தை மேற்கொண்டிருந்தார்கள். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இலங்கை அணி இருநூத்தி அறுபத்தி ஒரு ஓட்டத்திற்கு சக ஒன்பது விக்கெட்டுகளை இழந்து இருபது ஓவர்கள் நிறைவுக்கு வந்திருந்தது. இந்திய அணியுடைய பந்துவீச்சு பிரதியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ரவி பிஷ்னோய் சிறப்பான முறையில் பந்து வீசியிருந்தார். மூன்று ஓவர்கள் பந்து வீசி இருபத்தி ஆறு ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து நான்கு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். அதுபோன்று ஹார்திக் பாண்டியா இரண்டு ஓவர்கள் பந்து வீசி இருபத்தி மூன்று ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து இரண்டு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். அர்ஷ்தீப் சிங் இரண்டு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். இருபத்தி நான்கு ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து மூன்று ஓவர்கள் பந்து வீசி பதிலுக்கு துடுப்படுத்த ஆடு துடுப்படுத்த ஆடுவதற்காக வேண்டிய இந்திய அணியினர் களமிறங்கும் பொழுது, அதாவது முதலாவது ஓவருடைய மூன்றாவது பந்து வீசப்பட்ட பொழுது மழை குறுக்கிட்டது. மழை கூறு மிச்ச நேரமா மழை பெஞ்சது. எங்கடா மழை பெஞ்சா அப்- இலங்கை ரசிகர்கள் யோசித்தார், அப்பாடி மழை ஒரு மாதிரியா விடிய விடிய பெஞ்சா நாங்கள் எப்படி சரி ஒரு மாதிரியா இந்த போட்டி அஹ், ப- வெற்றி தோல்வியற்ற முடிவுக்கு வந்துடும், அடுத்த போட்டி பார்க்கலான்னு பார்க்குறோம். மழை முடிஞ்சிட்டு மழை முடிஞ்சது பிற்பாடு டக்ளஸ் டூயிஸ் மு- அடிப்படையில் மொத்தமாக எழுபத்தி எட்டு ஓட்டங்களை மாத்திரமே வழங்கியிருந்தார்கள். இந்தியா அணிக்கு டாக்கெட்டாக வெறுமனே எட்டு ஓவர்களுக்கு எழுபத்தெட்டு ஓட்டங்களை பெற வேண்டும். ஈஸியான முறையில் வென்று விட்டார்கள் இந்தியா அணியினர் என்பது குறிப்பிடத்தக்க கூடிய ஒரு மூன்று விக்கெட்டுகளை மாத்திரமே இழந்து எண்பத்தி ஒரு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். ஆறு தசம் மூன்று பந்து வீச்சு பிறதிலே பத்து பந்துகள் வித்தியாசத்திலே ஒன்பது பந்துகள் வித்தியாசத்திலே இந்த போட்டியினை வெற்றி அடைந்து கொண்டார்கள் இந்தியா அணியினர். இந்திய அணி சார்பாக ஆரம்ப துடுப்பாளர் எஸ் எஸ் ஜெய்ஸ்வால் ஜெய்ஸ்வால் அதே போல் சஞ்சு சாம்சன் வந்து இருந்தார். சுப்மன் கில்லுக்கு பதிலாக சஞ்சு சாம்சன் எந்த விதமான ஓட்டமும் பெறாமல் ஆட்டமிழந்து வெளியேறியிருந்தார். ஜெய்ஸ்வால் மிகச்சிறந்த ஒரு துடுப்பாட்டம், பதினைந்து பந்துகளுக்கு முப்பது ஓட்டங்கள். இலங்கை அணியுடைய துடுப்பாட்டம் படு மோசம். இலங்கை அணியினர் அடித்தால் பவர் பிளே பவர் பிளே ரவுண்டை விட்டு தாண்ட மாட்டேங்க. ஆனால் ஜெய்ஸ்வால் ஒல்லி பையங்க ஆட்டினா நெருப்புங்க. பதினஞ்சு பந்துகளுக்கு முப்பது ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். சூரியகுமார் யாதவ் அணியுடைய தலைவர் பன்னிரண்டு பந்துகளுக்கு இருபத்தி ஆறு ஓட்டங்களை, ஹார்திக் பாண்டியா ஆட்டம் இழக்காமல் ஒன்பது பந்துகளுக்கு இருபத்தி ரெண்டு ஓட்டங்கள் மனுஷன் பட்டையை கலப்பி இந்த போட்டியில இரண்டாவது போட்டியிலும் வெற்றி எடுத்துக் கொண்டார். இலங்கையினுடைய பந்துவீச்சு பிரதியை பாருங்க. மகேஷ் தீக்ஷன ஒரு விக்கெட்டினை கைப்பற்றிருந்த பதினாறு ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து இரண்டு ஓவர்கள். அதே போன்று மத்தீச பத்திரன ஒன்று தசம் மூன்று ஓவர்கள் பந்து வீசி பதினெட்டு ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து ஒரு விக்கெட். அதே போன்று வனிந்து ஹசரங்க மனுஷன் ரெண்டு ஓவருங்க, பன்னெண்டு பந்துக்கு முப்பத்தி நாலு ஓட்டங்க, ஒரு விக்கெட்டை கைப்பற்றி என்னங்க பிரயோஜனம்? பன்னெண்டு பந்துக்கு முப்பத்தி நான்கு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்து இந்த போட்டியில வெற்றி அடைந்து கொண்டார்கள் இந்திய அணியினர். லாபமான முறையிலே தொடரை இரண்டுக்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கிலே தொடரை வென்று தொடரை வென்றிருக்கின்றார்கள் இந்திய அணியினர் என்பது குறிப்பிடத்தக்க கூடிய ஒரு சூரியகுமார் யாதவ் தலைமையிலான இந்த இந்தியா அணியினருக்கு அஹ், மனமார்ந்த வாழ்த்துக்களினை தெரிவித்துக் கொள்ளும். தொடர்ச்சியான பெறுபேறுகள், அருமையான வெற்றிகள், இலங்கை அணியினை கதற கதற வென்றிருக்கின்றார்கள். இந்த போட்டியில் வெற்றியடைந்திருக்கின்றார்கள் பத்து பந்துகள் வித்தியாசத்திலே இந்திய அணியினர். இதே போன்ற மற்றொரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களது விடைபெற்று செல்லும் நான் ஆர்ஜே ஆசிர். வணக்கம் நேர்களே.